கேன்சல் பண்ணிங்க வேணாண்ணா.
Welcome to John Vlogs Tamil. So இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Rapidoல ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் ஒரு மூணு பேர் கார் பார்த்து நின்றாங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னென்ன சம்பவங்கள் நடந்ததுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பாருங்கள். நான் Rapido ஓட்டினா ஓட்டலையா என்ன நடந்துன்னு சொல்லி இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள்.
அதாவது டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் தெரியுமா? டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சு அங்கே பாக்யா வெஜ் ரெஸ்டாரண்ட் ஒன்று இருந்தது. அது ஏழு லட்ச ரூபா வாடகை. ஏழு லட்சம் ப்ளஸ் இல்லாமல் நீங்கள் சொல்கிற இந்த கரண்ட்டு பில்லு அதெல்லாம் இருக்குது. வரும்போது ஒரு ஆக்சிடெண்ட்டு, நான் ரெக்கார்ட்லாம் பண்ணல. சிக்னல் போட்டாங்க. ஆர் ஒன் ஃபைவ் ஒரு பைக் ஒருத்தன் வச்சுருந்தான். அவன் ஃபாஸ்ட்டாக போனான், செம்ம ஸ்பீடில். எடுத்தோடனே ஃபஸ்ட் கீர் போட்டு வண்டி இது பண்ணான். சிக்னல் அங்கே ஸ்டாப் ஆகிடுச்சு ஆப்போசிட்டில். ஆனால் அவன் குறுக்க வந்துட்டான். ரெண்டுத்தில் விட்டு இதாகி போச்சு.
காலைல காலியா
எதுவும் ஆகலை. அவன் மேலேயும் தப்பு, இவன் மேலேயும் தப்பு. அவன் குறுக்கில் வந்துட்டான், இவன் செம்ம ஃபாஸ்ட்டாக போயிட்டான் சிக்னலில்.
எங்க இது வேண்டியா இங்கேவா?
ஆ இங்கே சிக்னலு போலீஸ் யாரும் இல்லை, காலியாக தான் இருக்குது.
ஆ
ஏ சிக்னலில் எப்போவுமே தான் பொறுமையாக போனோம். குறுக்கு யார் வருவானே தெரியாது.
சிக்னல் விடாம கிரு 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 நிற்பானு அப்படியே வந்தாலும் சர்ன்னு பறப்பாங்க. ஏமாத்தும் உன்னை ஏமாத்தும் காணும் போது பொய்ய சொல்லறது பொய்ய சொல்லறது.
ஆ ஸ்வீட்டு கிடையாது, எதுவுமே எல்லாம் காலியாக.
இந்த ஆட்டோ தான் பார்த்தீங்கன்னா எனக்கு சரியான தரமான சம்பவம் ஆயிடுச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சுவலாக வந்து பக்கத்தில் தான் வந்து இந்த ஆட்டோ ஒன் கிலோமீட்டர் தான் ட்ராப்பு. சரி ஓகே ஒன் கிலோமீட்டர் தானே வந்து இந்த ஆட்டோ எடுத்துகிட்டு இது பண்ணிடலாம் பைக் டாக்ஸி வந்து சரி ஓகே போகலான்னு சொல்லிட்டு போனேன். அவங்க நம்பர் எங்கள் நம்பர் நம்பர் நம்பர்னாங்க. நான் நினச்சேன் சரி ஓடிபி நம்பர் தான் சொல்கிறாங்க போல நினச்சி கேட்டால், இல்லை நீ மொபைல் இதுக்கு முன்னாடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சிருந்த அந்த பைக் அந்த பைக் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஸோ ஒரு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே புரியும்.
Rapido தானேங்க? Rapido தானே? புரியலங்க. என்ன வண்டிண்ணா? திருப்பி சொல்லுங்கள். எந்த நம்பர்? வேறு வண்டி வேறு நம்பர் யூஸ் பண்ணுறேங்க. வேறு வண்டிங்க. வந்து எந்த வண்டி நம்பரு? அந்த வண்டி நம்பர் அந்த வண்டி வீட்டில் இருங்க, ரிப்பேருங்க. ஹலோ ஹலோ சொல்லுங்கள். ஆமாங்க, Rapido தாங்க. ஏங்க இப்போ நீங்கள் தானேங்க வேணும்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணுறேன்னீங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இதிலே தெரிஞ்சுக்கலாம், அவங்களே ஃபோ ஃபஸ்ட்டு வேணான்னு கேன்சல் பண்ணுறாங்க. திருப்பி மறுபடியும் பார்த்தா அவங்களே எனக்கு கால் பண்ணி மறுபடியும் எங்கே இருக்குன்னு கேட்குறாங்க கேட்டாங்க. ஸோ எனக்கு செம்ம டென்ஷன் ஆகிடுச்சு. இந்த ஆர்ட்ரு ஃபஸ்ட் ஆர்ட்ரு இப்படி ஆயிடுச்சு. ஸோ சேஃப்டி முக்கியம் தான், யாரும் இல்லைன்னு சொல்ல. பட் ஆனால் நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது. அவங்க அட்ரஸ்லாம் காமிச்சு தான் நான் கேட்டேன். இருந்தாலுமே அவங்க வந்து ஏன் இது மாதிரி பண்ணாங்கன்னு தெரில. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து நெக்ஸ்ட் ஆர்டர் ஒரே ஒரு ஆர்டர் பார்த்துட்டு அப்படி நான் கிளம்பிட்டேன். ஸோ thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பயங்கரமான சம்பவத்தோடு சந்திக்கலாம். பாய்.